ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான meen kulambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு அகலமான பாத்திரம் வச்சுருக்கேன். பாத்திரம் நல்லா சூடானதுக்கு அப்புறமா 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதில் ஒரு 1 டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் மட்டும் சேர்த்தா போதும், கடுகு சீரகம்லாம் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை, வெந்தயம் மட்டும் போதும். வெந்தயம் கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா 1/4 கிலோ சின்ன வெங்காயத்தை எடுத்து நல்லா தோலெல்லாம் உரிச்சிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. கருவேப்பிலை இப்போ சேர்த்துடவே கூடாது. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தான் கருவேப்பிலை சேர்க்க போகிறோம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா 3 கொத்து கருவேப்பிலையை உருவி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு 3 பெரிய பழுத்த தக்காளியை எடுத்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்கும்போது குழம்பு நல்லா திக்காக இருக்குங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு இப்போ இந்த தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் 2 பெரிய லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி ஊற்றிருக்கேன். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி எடுத்து அதில் புளியை கரைச்சி ஊற்றுங்க. உங்கள் புளிப்புக்கு தகுந்தாப்புல நீங்கள் வந்து புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ புளி தண்ணி சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் இதை நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா அடுப்பை ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு இதை நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதியட்டும். இந்த புளியோட பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்லா ரெடியாகி வரணும். பாருங்கள், நல்லா புளித்தண்ணி நல்லா கொதிஞ்சு நல்லா 4 சைடு ஆடை பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கொதியணுங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சீக்கிரமாக தண்ணி வத்திரும். இப்போ இதில் நம்ம மசாலாத்தூள் சேர்த்துக்கலாம். மசாலாத்தூள் பார்த்திங்கன்னா 3 டீஸ்பூன் போல் வெறும் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 3 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட குழம்பு மசாலாத்தூள் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் குழம்பு மசாலாத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு ஒரு 4லேருந்து 5 பேர் தாராளமாக ஊற்றி சாப்பிட்லாம்.
இப்போது மசாலாத்தூள்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம புளி தண்ணியில் தான் நம்ம மசாலாத்தூள் சேர்த்துருக்கோம். ஸோ அங்கங்கே கெட்டி கெட்டியாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி, அதுக்கப்புறமா இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பெல்லாம் சேர்த்து ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். குழம்பு நல்லா கொதிஞ்சு வரட்டும். உப்பும் தண்ணியும் சேர்க்கும்போது வீடியோ கட் ஆகிடுச்சு, சாரி. பாருங்கள், குழம்பு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிஞ்சிருச்சு. நல்லா 4 சைடு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். குழம்பு நல்லா கொதிஞ்சிருச்சு. எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது. ஸோ நான் அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ இதில் மீன் சேர்த்துக்கலாம். மீன் பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி வந்து கட்லா மீன் வந்து 1 kg அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ மீன் சேர்த்துக்கலாம். எங்களுக்கு வந்து இந்த மீனோட தலை வந்து ரொம்ப பிடிக்குங்க. யாருக்கெல்லாம் இந்த மீன் தலை ரொம்ப பிடிக்குமோ அவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். மீன் சேர்க்கும்போது அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. மீன் எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ லைட்டாக இதை கலந்து விட்டுட்டு இப்போ மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு 6லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் இந்த குழம்பு நல்லா கொதிஞ்சு நல்லா இந்த மீன்லாம் நல்லா வெந்து நல்லா 4 சைடு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்பப்போ இடையில நல்லா கலந்து விட்டுட்டே இருக்காதிங்க, மீன் உடஞ்சிரும். பாருங்கள், நல்லா 4 சைடு எண்ணெய் பிரிஞ்சு மீன்லாம் நல்லா வெந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா கம கமன்னு நல்லா வாசனையாக இருக்குங்க. இந்த குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த மீன் வாங்கினாலும் நாங்கள் இதே மெத்தடில் தான் குழம்பு வைப்போம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு வச்சு உடனே சாப்பிட்றாம ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு அப்புறமா நல்லா சுட சுட சாதம் வடிச்சிட்டு இந்த meen kulambu ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இதில் கடைசியாக நல்லா ஒரு கொத்து கருவேப்பிலை உருவி சேர்த்துக்கோங்க. இந்த மீன் குழம்புக்கு கொத்தமல்லி சேர்க்குறத விட கருவேப்பிலை சேர்த்து பாருங்கள், குழம்பு நல்லா வாசனையாக இருக்குங்க.
இதே மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கும் உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.